வணக்கம் மக்களே, நான் உங்கள் Kadaikutty Thambi. நம்ம இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, லக்ஷ்மி 4 ரெக்க ஃபேனை அன்பாக்சிங் தான் பண்ண போறோம். அன்பாக்சிங் பண்ணி நம்ம வீட்டுக்கு மாட்ட போறோம். எப்படி மாட்டுவோம்னு வாங்க பாத்துருவோம் மக்களே. லக்ஷ்மி ப்ராடக்ட் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு. இதுல நமக்கு வாரண்டி கார்டு வந்துடும். 1 இயர் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க அந்த லக்ஷ்மி பிராண்டுக்கு. ரெக்கை 4 ரெக்கை பைப்பு சின்ன பைப்பாக தான் இருக்குது. இது நமக்கு பத்தாது, நம்ம பெரிய பைப்பு வாங்கிக்கிடுவோம் தனியாக. சின்னதான் கொடுப்பாங்க கொடுக்குறது. கப்பு நல்லா மாடலாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது. இது போல்ட் நட்டு செட்டு ஃபேன். லக்ஷ்மின்னு நமக்கு வந்து நல்லா பிராண்டா நல்லா கலர் வந்து லொக்கேஷனை பார்க்கறதுக்கு சூப்பராகவும் கிரே கலர்ல சூப்பரா வந்திருக்கு. நல்லா மாடலாகவும் பார்க்கறதுக்கு வந்து நல்லா சூப்பரா மாடலாகவும் இருக்கு. லக்ஷ்மி கம்பெனி நல்லா கம்பெனி தான். இதுல 1 இயர் நமக்கு வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. நல்லா பார்க்கவும் லுக்கா இருக்கு பாருங்க. நல்லா கலர்லிஷா பார்க்கவும் லுக்கா இருக்கு, சூப்பரா இருக்கு. வாங்க இப்ப எப்படி நம்ம மாட்டுறதுன்னு பார்த்துருவோம். ரெக்கையுமே நமக்கு சூப்பரா இருக்கு. நல்லா மாடல்ல நல்லா சும்மா குவாலிட்டியா தான் இருக்கு. நல்லா இது வந்து ரெக்கைக்கு வந்து உள்ள வர்ற டிசைன், மாடல் டிசைன். இது வந்து இப்படி டிசைனிங் வரும். இதுக்கு மாடல் டிசைனிங் வரும். இதை நம்ம வந்து நட்டு போட்டு ஸ்க்ரூ கொடுத்துருக்காங்க. ஸ்க்ரூ போட்டு நம்ம டைட் பண்ணுவோம் மக்களே. ரெண்டு தான் இந்த ரெண்டு ஹோல்ஸ். இந்த ரெண்டு ஹோல்ஸ் வந்து நம்ம கரெக்டாக அந்த ஹோல்ஸ் வெளியே ஹோல்ஸ் வர மாதிரி வைக்கணும். வெளியே ஹோல்ஸ் வர மாதிரி வைக்கணும். வந்து வச்சு நம்ம ஸ்க்ரூ போட்டு விடணும். பார்த்துக்கோங்க மக்களே, எப்படி எவ்வளோ டிசைனிங்காக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது வந்து இதோட ரெக்கையிலே வந்துருச்சுன்னா உங்களுக்கு டேமேஜ் ஆயிரும். டேமேஜ் ஆகிறதுனால உங்களுக்கு தனியாக ஒரு இதில் வச்சு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க மக்களே. இப்படி பாருங்க, எப்படி நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ரெக்கை வந்து சூப்பராக இருக்கு. இது டிசைனிங் மாட்டினோடனே ரெக்கைக்கே ஒரு நல்லா அழகா இருக்கு. பார்த்துக்கோங்க மக்களே. இதே மாதிரி நம்ம 4 ரெக்கையிலுமே மாட்டிக்கிடுவோம்.
நம்ம எல்லா ரெக்கைக்குமே நம்ம வந்து மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் இப்போ ரெக்கையும் வந்து ஃபேனில் ஃபிட் பண்ணிடுவோம். வாங்க பார்ப்போம். இப்போ வந்து நம்ம ரெக்கையில வந்து டிசைனிங் வந்து மாட்டியாச்சு. டிசைனிங் அந்த கவர் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாமே மாட்டியாச்சு. நல்லா திக்கா இருக்கு, பார்க்க லுக்காவும் இருக்கு. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும் தெரியுங்களா பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ரெக்கையை வந்து நம்ம சீலிங் ஃபேனோட ஹெட்டில் மாட்டி விட்டுருவோம். இப்போ சீலிங் ஃபேன் ஹெட்டில் போல்ட் நட்டு பார்த்தீங்கன்னா அதை மட்டும் நம்ம கழட்டணும். எக்ஸ்ட்ரா நம்ம வந்து சீலிங் ஃபேனோட நட்டை கழட்டிடக்கூடாது, பார்த்து கழட்டுங்க. அந்த வாசர் வச்சிருப்பாங்க, அந்த ரெண்டு வாசர் வச்சிருப்பாங்க, அதை மட்டும் பார்த்து கழட்டுங்க மக்களே. இந்த வாசர் இருக்கும், இந்த வாசரை வந்து எடுத்து நம்ம கீழே போட்டுறக்கூடாது. ஏன்னா இது வந்து டைட்னஸ் ஏறும். இந்த வாசர் வச்சுன்னா நம்ம வந்து ஃபேன்ல வந்து நம்ம கிராக் ஆகாம நமக்கு டைட்டா இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம 4 ரெக்கையுமே மாட்டியாச்சு. ஃபேன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. நல்லா பார்க்கறதுக்கு நல்ல லுக்காகவும் நல்லா செம்மையா இருக்கு, சூப்பராக இருக்கு. லட்சுமி ஃபேன் சூப்பராக இருக்கு. இப்போ வந்து நம்ம 4 ரெக்கையும் மாட்டியாச்சு. மாட்டினதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம வந்து பைப் மாட்டிக்கிறோம். மேலே வந்து நமக்கு வந்து சீலிங் ஃபேனோட பைப் வந்து சின்னதாக இருக்கு. இங்கே வந்து நமக்கு வந்து சீலிங் வந்து கொஞ்சம் ஹைட்டா இருக்கு. அதனால நம்ம என்ன செய்வோம், வரும்போது கடையில இருந்து வரும்போதே நம்ம பெரிய பைப்பை எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி நீங்க கடையில பைப் வந்து வாங்கிக்கோங்க. இது 1.5 அடி பைப்பு இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த பைப்புக்கு பதில் நம்ம இந்த பைப்பு தான் மாட்ட போறோம். அந்த பைப் மாட்டினா நமக்கு வந்து கீழே வந்து கொஞ்சம் ஏர் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். இது நம்ம மாட்டிட்டோம்னா இவ்வளவு தூரத்துக்கு மாட்டிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு ஏரும் நல்லா வரும். சின்ன சீலிங் போட்டாலே நமக்கு இது இந்த பைப்பே போதுமானது. பெரிய சீலிங் இருக்கிறதுல இந்த பைப்பும் இல்லாட்டி இதை விட பெரிய பைப்பு வேணாலும் வாங்கிக்கோங்க மக்களே. இப்போ வந்து இந்த பைப் எடுத்துட்டா நம்ம வந்து முதல் கவரை போட்டுக்கிறோம். கவரை போட்டதுக்கப்புறம் தான் நம்ம வயர் வாங்கிக்கணும். சீலிங் ஃபேன் மாட்டுறப்ப மொதல் வந்து பைப்ல வந்து 2 கப்பை போட்டதுக்கப்புறம் உள்ள வந்து வயர் விடணும். இதுக்குள்ள வந்து வயர் விடணும். அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. இல்லாட்டி நமக்கு வந்து வயரை விட்டதுக்கப்புறம் நம்ம மாட்டவும் முடியாது மக்களே. பார்த்துக்கோங்க மக்களே. அப்படி நம்ம கப்பை அணைச்சிட்டு இப்போ வயரை வந்து உள்ள வந்து அணைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து வயரை வந்து ஃபிட் பண்ணிட்டோம். வயரை ஃபிட் பண்ணி நம்ம கவரை ஃபிட் பண்ணிட்டோம். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து சீலிங் ஃபேனோட சாஃப்ட் பத்தி இருக்கு பார்த்தீங்கன்னா, இது வந்து சீலிங் ஃபேன் சாஃப்ட். இதுல வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் பார்த்தீங்கன்னா, இதுல வந்து சீலிங் ஃபேன்ல கட் பண்ணியிருப்போம். ஒரு எண்ட்ல வந்து கட்டிங் இருக்கா, இந்த ஒரு எண்ட்ல வந்து கட்டிங் இருக்கு பாத்தீங்கன்னா, இந்த கட்டிங் பைப்பை தான் நம்ம சீலிங் ஃபேன் சாஃப்ட்ல இணைக்கணும். கட்டிங் இல்லாத ரவுண்ட், இது வந்து கட்டிங்கே இல்லாத இது வந்து நமக்கு வந்து சீலிங் மேல இணைக்கணும். சீலிங்கோட போல்ட் நட்டுல அங்க இணைக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா கிரிப்னஸ் வந்து இதுல வந்து இதுல இணைச்சா மட்டும் தான் கிரிப் கிடைக்கும். இல்லாட்டி உங்களுக்கு வந்து எப்பயுமே லூஸா தான் இருக்கும். இந்த பக்கம் வந்து நீங்க வந்து சீலிங் ஃபேனோட சாஃப்ட்ல மாட்டீங்கன்னா லூஸா தான் இருக்கும், டைட்னஸ் ஏறாது. இது மாட்டினா மட்டும் தான் டைட்னஸ் ஏறும். அதனால இந்த கட் பண்ணியிருக்க பக்கம் வந்து சீலிங் ஃபேனோட சாஃப்ட்ல ஏற்றிக்குவோம் மக்களே.
இப்போ வந்து நமக்கு போல்ட் செட் அதிலே கொடுத்துட்டாங்க. 3 போல்ட் செட்டுமே கொடுத்துருக்காங்க. இதுல இருந்து ஒரு போல்ட் எடுத்துக்கிறோம் நம்ம. இது மேலே மாட்டுற செட்டு. இது வந்து தனியாக ஒன்று போட்டு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம கீழே அணைச்சிடுவோம். காற்று பின் வந்து கண்டிப்பான முறையில் போடணும். காற்று பின் இருக்கும், கண்டிப்பான முறையில் போடணும். இப்போ இல்லாட்டாலும் நீங்கள் போட்டு விட்டுருங்க. வேற ஏதாவது ஃபேனுன்னு மாட்டோம்னா போட்டுருங்க. ஏன்னா நம்ம மாட்டிட்டோம். டைட் வந்து கரெக்டாக ஒரு பக்கம் கட்டிங்களோட ஒரு பக்கம் ஸ்பானை வச்சு கன்ஃபார்ம் இல்லை நல்லா டைட்டாக கிரிப்பை டைட் ஏற்றணும். ஏன்னா இப்போ இதுல லூஸ் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து இப்போ நாலா நாளா ஸ்டாக் ஆகி போல்ட்டு கட்டாகி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு வீடியோ போட்டுருவோம், போல்ட்டு கட்டாகி ஒரு மேல இருந்து கீழே வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம். அது இல்லாட்டி அதையும் பாருங்க மக்களே. இப்போ வந்து நம்ம டைட் வச்சிருவோம். நல்லா ஸ்பானரு டைட் வச்சிருவோம். ஒரு பக்கம் கட்டிங் பிளேடோ இல்லை 2 ஸ்பானர் வச்சு வைக்கலாம். நீங்க இல்லாட்ட கட்டிங் பிளேடு மட்டும் தான் இருக்கு, கட்டிங் பிளேடு மட்டும் டைட் மட்டும் வச்சுறாங்க. ரெண்டுமே வச்சுக்கோங்க, என்னைக்குமே நல்லது. ஒரு பக்கம் பிடிச்சிக்கோங்க. பார்த்துக்கோங்க எப்படி கனெக்ஷன் கொடுத்துருவோம் பார்த்துக்கோங்க. நல்லா போல்ட்டு நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணியாச்சு. ஃபுல்லாக வந்து போல்ட்டு நட்டை போட்டு டைட் பண்ணியாச்சு. கனெக்ஷன் வந்து பார்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு கனெக்ட்ல கீழே ஒரு லீடு மேலே ஒரு லீடு மட்டும் கொடுக்கணும். சென்ட்ரல் நமக்கு வராது. அங்கிட்டு இருக்க வர அந்த வரையும் வந்து நம்ம டெஸ்ட்டவே பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணோம்னா அது வந்து கிளாக் வைஸ் மாதிரி இருக்கும், ரொட்டேஷன் சுத்த ஆரம்பிச்சிடும். அதை நம்ம தொடரவே வேணாம். இந்த இதை மட்டும் பார்த்துக்கோங்க மக்களே. இப்போ பார்த்துட்டு கப்பை வந்து கீழே இறக்கி விட்டுருங்க. இப்படி கப்பை வந்து இறக்கி விட்டுருங்க. ஓகேவா மக்களே? பார்த்துக்கோங்க எப்படி சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. லக்ஷ்மி ஃபேனு நல்லா கம்பெனி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்கு. ரேட்டும் கம்மியாக நமக்கு கிடைக்குது மக்களே. இப்போ வந்து மாட்டியாச்சு. நம்ம அப்படியே போய் மேலே மாட்டி விட்டுருவோம். அங்கே தான் சீலிங் பண்ணி மாட்ட போகிறோம் மக்களே. இப்போ வந்து இந்த பைப் போட்டால் தான் நமக்கு வந்து இறக்கத்துக்கும் கரெக்டாக இருக்கும். இங்கே வந்து கடை வருது, ஷோரூம் கடை வருது, சின்ன கடை வருது. இந்த கடைக்கு தான் நம்ம ஃபேன் மாட்ட வந்திருக்கோம் இன்னைக்கு. வாங்க மக்களை எப்படி மாற்றம் பார்ப்போம். மேலே வந்து நம்ம கிளாம் செட்டு கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம அவுட் போடுவோம். ஹாய் மக்களே, இப்போ ஃபுல்லாக ஃபேன் ஃபுல்லாக ஃபிட் பண்ணியாச்சு. பாருங்க எப்படி ஃபிட் பண்ணிருக்கோம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா குவாலிட்டியா நல்லா தெளிவாக ஃபிட் பண்ணிக்கோங்க மக்களே. இப்போ வந்து நம்ம ஓட்டி விட்டு செக் பண்ணிக்குவோம் எப்படி ஓடுதுன்னு பார்த்துக்குவோம்.
உங்களுக்கே தெரியும் பாருங்க எவ்வளவு ஃபேன் வந்து பாஸ்டா சுத்தும் பாருங்க. இது வந்து ஹை ஸ்பீடு ஃபேன், நம்ம நல்லா கேரண்டியாகவும் சூப்பராகவும் பார்க்க லொகேஷன் வந்து நல்லாவும் இருக்கும் நமக்கு வந்து.
நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம வீடியோ Kadaikutty Thambi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம வீடியோ ஒரு லைக் போடுவோம் மக்களே. நன்றி மக்களே, வணக்கம் மக்களே.